அழனு நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்லை மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசை வேணான்னு சொல்லுறீங்களே.
வெறுவாய மெல்லறிகளே.
அடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும். ஆகாது ஆகாது மச்சானே,
இது தோதான தை மாசம் சொல்லு புள்ள,
ஆகாது ஆகாது மச்சானே.
இது தோதான தை மாசம் சொல்லு புள்ள.
உன்னை நான் கட்டி கொள்ள எப்ப ஒண்ணு நினைச்சதில்லை, கல்ல கட்டி தண்ணி கொள்ள உங்கிறவ யாரும் இல்ல வேணான்னு சொல்லுறீங்களே.
அடி வெறுவாய மெல்லறியடி.
ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ள வரும். ஆகாது ஆகாது மச்சானே.
இது தோதான தை மாசம் சொல்லு புள்ள.
புள்ள இருக்க போகையில புண்ணியங்குடி தண்ணி இல்ல, ஓ முகத்தை பார்த்து புட்டு வீடு போய் சேர்ந்து புட்டு என் பாசம் தெரியாத மாமா அனுமாரு நெஞ்சில்ல ராமா,
ஓம் பாசம் புரியாது மானே,
அனுமாரு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்த காய்ச்சி இருக்கு, காவக்கார துங்கையில கையை விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தான் இனிக்கும்,
அந்த அனுப்பில கடிச்சாதான் ருசிக்கும்,
அட அறியாம பறிச்சாத்தான் அழிக்கும்.
இந்த அழகு தான் கடிச்சாதான் இனிக்கும்.
உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரி, நீ ஆம்பளைதான் ஆச்சு புட்டு போய் நான் நினைச்சா உன்னைய ஆப்பே வாரி நான் வாரேன்.
போரே அழல நாள் முதலா யாரையும் நினைக்கவில்லை,
மாமா நான் உங்களுக்கு வாக்க போட ஆசைப்பட்டேன்,
வேணான்னு சொல்லுறியடி, நீ வெறுவாய மெல்லுறியடி.
காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனை கொட்டி குஞ்சு போடு கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானு. எட்டாவது என் பீடா தானே,
முட்டாள இருக்கியடி மானே.
எட்டாவது என் வாழ்க்கை தானே. ஒத்த கொத்த சண்டையின்னா ஓடி போற ஆம்பளை நீ, செத்து போன பாம்பை பார்த்து சத்தம் போட்ட வீரனு நீ மட்டும் சரிதானா மாமா,
இது ஆளு நாங்க நாலு பேரும் சரியாத்தே இருக்கோம்.
நீ மட்டும் சரிதானா மாமா, நாலு பேரும் நாட்டம் வைக்கலாமா?
அடாடாடா வாரே
வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரி, ஆம்பளைதான் ஆசைப்பட்டு போய் நான் நினைச்சா உன்னை ஆப்பே வாரி நான் வாரேன்.
போரே. அழல நான் முதலாம் யாரையும் நினைக்கவில்லை, மாமா உங்களுக்கு
போட ஆசை வீணாண்டு சொல்லுறீங்களே.
ஆடி வெறும் என்னடி இது? என்னடி வலுவலுன்னு வாழைத்தண்டு மாதிரி வச்சிருக்க ஆத்தாடிய.
இப்படி இருந்தா எங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுதுடி.
ஏண்டி என்னடி இது?
நீங்க எல்லாம் நல்லா அடிப்பீங்கடா.
சாத்தனி அளவுக்கு வேற மூடாய்க்கிட்டு இருக்காரு பின்னாடி.
பின்னாடி வா.
என்னடி இது? யாரையும் நினைக்கவில்லை. ஆத்தாடி என்னடி தூக்கி வாரி போட்டது மாதிரி எத்த தண்டி அடிய.
உழுகு சீட்டு உனக்கு தானே விழுந்திருக்கு.
பார்த்தீங்களா, எனக்கு தான்.
இந்த குலுக்கு சீட்டை நீ குலுக்குனாலும் அம்மன் ஜல்லிக்கு பிரயோசனம் இல்லை.
ஏ உண்மையிலே உண்மையிலே இதெல்லாம் நிஜம்தானாடி? என்னடி இத்த தண்டியா இருக்கு?
நிஜம் மாதிரியே தான் தெரியும்.
ஏண்டி இளவட்டுகள் கூட சிறுசா இருக்கும் பாருங்க, அதை விட பெருசா இருக்கடி. ஆத்தாடி ஆத்தி.
அப்படி நினைக்காத பெட்டிக்கார மாமா, நீ என்னதே முக்கி முக்கி வாச்சாலும் பத்து ரூபாய்க்கு பிரயோசனம் இல்லடா.
ஏண்டி ஏன் அப்படி சொல்ற?
உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான்டா என்கிட்டையும் கிடக்குது.
வாய் சும்மா தானே வச்சிருக்க, அப்புறம் என்ன?
நீ மூடு வாய் பேச மட்டும்தான்.
சரி சரி சரி.
சோறு சாப்பிட்ற வரல ஐயா
என்ன இருந்தாலும் பரவாயில்லடி, ஆனா நீ நல்லா ஆளு தலைக்கு முழு செம்மையா இருக்கடி.
ஆஹா,
உன்னோட ஒரு போட்டோ எடுத்துக்கிறவா? இது வரைக்கும் நான் மேடைக்கு வந்துருது வந்ததில்லை.
வரல.
ஆமா, இப்பதான் உன்னை பார்த்துட்டு வரேன். உன் அழகுல மேங்கி மேங்கி வந்துட்டேன்.
அழகுல மயங்கி வர்றியா, சொலகு இருக்கான்னு மேய்ந்து வர்றியாடா?
ஏய், உன் அழகுல மயங்கி தாண்டி ஒரு போட்டோ மட்டும் வா. ஏய் இரியா, முத்தங்குறி ஒரு போட்டோ எடுக்கல, முத்தம் எடுக்க மாட்டேன்ற. ஒரு முத்தங்குறி.
ஐயா லிப்டிக் ஓட்டிக்கிறட்டா.
ஏ பரவாயில்லடி, குர்ரி.
ஐயோ மிருதங்காரி வெறி பிடிச்சிட்டானே, நான் என்ன
ஏய் குர்ரி ஒரு போட்டோ. ஏ முத்தங்குறி. ஆ ரைட்டு.
முகத்தை திருப்பிக்கிட்டு.
பரசம் பரசம் போட வந்திருக்காரு உனக்கு ஐநூறுரூவா பர்சம்.
எஸ் கல்விமடை சடச்சி முருகன் அவர்களின் புதல்வன் செந்தில்குமார் அவர்கள் எங்கள் அண்ணனுக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்.
நன்றி நன்றி. சக்திவேல் ஆல்ரவுண்ட் அவர்கள் சார்பாக நன்றி.
ஏய் பெட்டிக்கார மாமா, ஏய்
ஏய் பெட்டிக்கார மாமா தான் பிடிச்சிருக்கா, எங்களை பார்த்தா உனக்கு பிடிக்கலையா?
சரி மிருதம் இன்னும் ஒரு மிருதம் அங்க ஓடிட்டார். என்ன
அதெல்லாம் அப்படித்தேன், எல்லாமே நாங்க பூரா ஒரே செட்டப் படி ஒரே வாத்தியார படிச்சோம்.
அவரு கீழே உட்காந்து பார்த்தா ஏதாவது தெரியுமான்னு பாக்குறாரு.
ஏய் உனக்கு கப்ளிங்க இல்லையடி.
ஒரு மணியும் கிடையாது. ஏத்தா நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்களுக்காண்டிதான் இவ்வளவு ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு பண்ணிட்டு வந்துருக்கேன். ஐயோ முடியல. நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம். நீங்களாம் வரீங்களா காவலுக்கு? உங்களை கூட்டி போக மாட்டேன்டா. ரெண்டு எட்டுலயே பசிக்குது, பால் வேணும்னு கேட்பீங்க. நான் எங்க போறது? பழைய துண்டை தவிர இங்க ஒரு மயிரும் கிடையாது. உத்து உத்து மேப்பார்வைக்குத்தான் ஒரே மாதிரிக்கு இருக்கும். மற்றபடி உள்ள எதையும் எதிர்பார்த்துறாதீங்க, ஒரு இதுக்கும் பிரயோசனம் கிடையாது. ஏ தோழி தோழி வாடி கண்டார ஓலி.